ஒரு ஊர்ல எலி ஒன்று இருந்துச்சாம். அது ரொம்ப நாளாக பட்னியாவே இருந்துச்சாம். ஒரு நாள் எலிக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அது ஒரு கூட்டை பார்த்துச்சாம். அந்த கூட்டுக்குள்ள உள்ள போக எலி ரொம்ப ட்ரை பண்ணுது. அப்போ அதுக்குள்ள போறதுக்கு ஒரு சின்ன ஓட்டை தான் இருக்கு. கஷ்டப்பட்டு உள்ள நுழைஞ்சிருச்சு. அங்க ரொம்ப சோளம் இருந்துச்சு. எலி ரொம்ப ஆசையா எல்லா சோளத்தையும் வயிறு முட்டை சாப்பிடுது. சாப்பிட்டு சாப்பிட்டு எலி நல்லா குண்டாயிருச்சு. எலி இப்போ வெளியே வர ட்ரை பண்ணுது. அந்த சின்ன ஓட்டை வழியா எலியால வெளியே வரவே முடியல. உள்ளேயே மாட்டிக்கிச்சாம். குட்டீஸ், இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்கிற கருத்து என்னன்னா, பேராசை இருத்தல் கூடாது. ஒருவேளை எலி அளவா சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு அளவா சாப்பிட்டுட்டு அந்த சின்ன ஓட்டை வழியா வெளியே வந்திருக்கலாம். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டதுனால வெளியே வர முடியாம உள்ளேயே மாட்டிக்கிச்சு.